iyarkaiemarundhu சேனலுடைய மேலும் பல பதிவுகளை தெரிந்து கொள்ள இந்த சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும், பெல் பட்டனை அழுத்தவும். மேலும் மருத்துவரின் ஆலோசனை பெற இந்த வீடியோவில் உள்ள எண்ணிற்கு தொடர்பு கொள்ளவும்.
இயற்கையே மருந்து நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நாம் பார்க்கக்கூடிய பதிவு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இருதயம் சார்ந்த பிரச்சனைகளுக்கு எப்படி நாம் ஒரு சின்ன வைத்திய வழிமுறை மூலமாக நம்ம உடம்புல பாதுகாத்துக்கலாம் அப்படிங்கிறத பற்றி தான் நாம் இப்போ பார்க்க போகிறோம். இப்போது நாம் பார்வைக்கு வச்சுருக்கிறது பார்த்திங்க அப்படின்னா, மிளகு வச்சுருக்கோம், சுக்கு வச்சுருக்கோம், கருஞ்சீரகம் வச்சுருக்கோம். இந்த சுக்கு பார்த்திங்கன்னா, சுக்கை வந்து புரணி நீக்கிடணும். புரணியை நீக்கிட்டு மூணையும் தனித்தனியாக இளம் வறுப்பாக வறுத்துக்கணும். இளம் வறுப்பாக வறுக்கிறது அப்படின்னா எந்த காரணத்தை கொண்டும் மருந்துக்கு அப்படின்னு செய்யும்போது பார்த்திங்கன்னா அது தீயக்கூடாது. தீஞ்சது அப்படின்னா மருந்துக்கு ஆகாது. அப்போது மூணும் சேர்த்து இளம் வறுப்பாக வறுத்து தனித்தனியாக இடிக்கணும். தனித்தனியாக இடித்து மூணும் சம அளவுக்கு கலக்கணும். அதாவது மூணும் 10 10 கிராம் கலந்துக்கலாம், மூணும் 50 50 கிராம் கலந்துக்கலாம். அது நம்ம தேவைக்கு தகுந்த மாதிரி இதை செஞ்சுக்கலாம். இப்போ இந்த மும்மூர்த்தி சூரணம் எதுக்கெல்லாம் பயன்படுது அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, இருதயம் சார்ந்த பாதிப்புகள் பிரச்சனைகள் எதுவாக இருந்தாலும் நிச்சயமாக அதிலிருந்து நிவாரணத்தை தரும். சிலருக்கு பார்த்தீங்கன்னா நெஞ்சுக்கிட்ட பார்த்தீங்க அப்படின்னா சுருக்கு சுருக்குன்னு ஊசி குத்துற மாதிரி இருக்கும். அது மாதிரியான பாதிப்பில் இருக்கிறீங்க. சிலருக்கு பார்த்தீங்கன்னா நெஞ்சில் கடுமையான ஒரு அடைப்பு அல்லது வலி மாதிரியான ஒரு அடைப்பு வரும். அது மாதிரியான பிரச்சனைகளுக்கு இதை பயன்படுத்தலாம். இன்னும் சிலருக்கு பார்த்தீங்கன்னா அடி வயிற்றுல இருந்து ஒரு மூச்சு வரும். இப்போ நான் இருக்கேன் அப்படின்னா நான் இயல்பாக உட்காந்த நிலையில் வந்து இயல்பாக சுவாசிச்சுட்டு இருக்கிறேன். சிலருக்கு பார்த்தீங்க அப்படின்னா அடி வயிற்றுலேருந்து அப்படி ஒரு மூச்சு விடுவாங்க. அதுக்கு வந்து ஒரு பெருமூச்சு மாதிரி அது வரும். இது மாதிரியான பாதிப்பில் இருக்கிறவங்க இவங்க எல்லாருக்குமே வந்து இப்போ நாம் தயார் பண்ணக்கூடிய இந்த மும்மூர்த்தி சூரணம் நல்ல பலனை தரும். இந்த இருதயம் சார்ந்த பிரச்சனைகள் வர்றதுக்கு வந்து என்ன காரணங்கிறதையும் நாம் தெரிஞ்சுக்கலாம். இன்றைக்கி நிறைய பேருக்கு பார்த்தீங்க அப்படின்னா வீட்டு சாப்பாடுங்கிறது கிடையாது. அதுக்கு ரெண்டு காரணங்கள் இருக்குது. ஒன்று பார்த்தீங்கன்னா வீட்டில் அவங்க மனைவிமார்கள் செய்து தரக்கூடிய சுவை பிடிக்காமல் கடையில் சாப்பிட்றவங்க ஒரு வகை இருக்காங்க. இன்னொருத்தர் பார்த்தீங்க அப்படின்னா இந்த இயந்திரத்தனமான உலகத்தில் வந்து உழைக்கிறதுக்காக பொருளாதாரத்தை தேடுறதுக்காக ஓடுறவங்க இருக்காங்க. அப்போது அவங்க என்ன சொல்லுவாங்க அப்படின்னா, ஆன் the வே நான் போகும்போது ஏதோ ஒரு கடையில் சாப்பிட்டுக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஓடுறவங்க ஒரு வர்க்கம் இருக்காங்க. அப்போது இந்த கடை சார்ந்த உணவுகள் எடுத்துக்கும் போது பார்த்தீங்கன்னா அங்கே பெரும்பாலும் வந்து ஒரு தரமான எண்ணெய்கள் வந்து அவங்க பயன்படுத்துறது கிடையாது. அடுத்தது பார்த்திங்கன்னா நிறைய இப்போ நான்வெஜ்ஜு சாப்பிட ஆரம்பிச்சிட்டாங்க. நான்வெஜ்ஜும் பார்த்திங்கன்னா நல்லா ஃப்ரை பண்ணி நாக்குக்கு ருசியாக பக்கனையாக சாப்பிட்றாங்க. அது மாதிரி நான்வெஜ் ஐட்டம் அதிகமாக தரமற்ற எண்ணெய்கள் அது மாதிரியான உணவு முறைகள் எடுத்துக்கிறது.
எளிதில் செரிக்காத உணவுகள், இது மாதிரியான உணவுகள்லாம் எடுத்துக்கும் போது பார்த்திங்கன்னா தேவையில்லாத கொழுப்புகள் தேங்குது, அல்லது இருதயம் சில வகையில் பலவீனமாகுது. அப்படி இருக்கும்போது பார்த்திங்கன்னா இந்த மும்மூர்த்தி சூரணம் அவங்க காலையில் சாயந்தரம் 2 நேரமும் எடுத்துக்கும் போது ஒரு நல்ல பலனை தரும். இதை எப்படி பயன்படுத்தணும் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, இப்போது நாம் இந்த 3 மூலிகைகளையும் தனித்தனியாக இளம்பருப்பாக வறுத்து இடித்து சலித்து சுத்தம் பண்ணி வச்சுருக்கிறோம். அதை சம அளவுக்கு ஒரு டப்பாவில் போட்டு கலந்து வச்சுக்கணும். அதை காலையில் சாயந்தரம் 2 நேரமும் 3 விரல் அளவுக்கு எடுத்து உள்ளங்கையில் வச்சு கொஞ்சம் நாட்டு சக்கரை விட்டு நல்லா கலக்கி அப்படியே நாக்கில் தொட்டு தொட்டு நக்கி சாப்பிட்றலாம். இது மாதிரி சாப்பிட்டுட்டு கொஞ்சம் சுடுதண்ணி குடிக்கணும். அது ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். இளம் சூடான தண்ணி வந்து அவங்க குடிக்கணும். இது மாதிரி தொடர்ந்து சில நாட்கள் அவங்க ஃபாலோ பண்ணிட்டு வரும்போது நிச்சயமாக அவங்களுக்கு இருதயம் சார்ந்த பிரச்சனை, அது எதுவாக இருந்தாலும் சரி, அதாவது நெஞ்சுக்குள்ளே சுருக்கு சுருக்குன்னு குத்துதுன்னு சொன்னேனே அதுவாக இருந்தாலும் சரி, திடீர்னு வரக்கூடிய வலிகள், ஏன்னா ஒரு சிலர்லாம் அது மாதிரிலாம் அனுபவிச்சவங்களாம் இருப்பாங்க. அது மாதிரி இந்த 40 வயதை கடந்த நபர்கள் யாராக இருந்தாலும் சரி, இந்த மும்மூர்த்தி சூரணத்தை செஞ்சு வீட்டில் வச்சுக்கோங்க. இது சாப்பிடக்கூடிய வழிமுறையும் நான் என்ன எப்படிங்கிறத நான் சொல்லிட்டேன். இப்படியெல்லாம் செஞ்சு சாப்பிட முடியாது அப்படின்ற சூழ்நிலையில் இருக்கக்கூடியவங்க என்ன பண்ணுறீங்க அப்படின்னா, கீழே போகிற நம்பருக்கு நீங்கள் கால் பண்ணுங்கள். எங்கள் அலுவலகத்தில் இருக்கக்கூடிய படித்த பட்டதாரி மருத்துவர்கள் உங்களுக்கு தேவையான ஆலோசனைகளையும், இந்த சூரணம் எப்படி சாப்பிடலாம் அப்படிங்கிறதையும், அல்லது இந்த சூரணத்துக்கூட வேறு என்ன மருந்துகள்லாம் நீங்கள் சேர்த்து சாப்பிட்டா சிறப்பாக இருக்கும் அப்படிங்கிற ஆலோசனைகளையும் அவங்க உங்களுக்கு தருவாங்க. அதை பயன்படுத்தி நீங்கள் வளமோடு வாழ வாழ்த்துகிறேன். மீண்டும் ஒரு நல்ல பதிவோடு உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.